அரமணாட்ல இந்த ரெண்டு கோயில குறி வைக்கறாங்க. நான் சொல்றேன், गवर्नमेंट கேட்டுங்க ரெண்டு கோயில குறி வைக்கறாங்க. இதை பதிவு பண்ணிக்கிறேன். இது ரொம்ப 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 டேஞ்ச러스. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இது இல்ல. டேஸ்ட் இந்த டைஸ் गवर्नमेंट கேளுங்க. அவங்க புதுசா ஒரு கோயில் கட்டி இருக்காங்க. அந்த ச்சத்துக்குள்ள நான் போக விரும்பல. நம்பி கே இருக்கறது கோயில் கு ஆனா அந்த கோயிலை வந்து அரசாங்கம் கட்டலை தெரியாது தெரிஞ்சுங்க அது ஒரு தனியார் டிரஸ்ட் மூலமாக கட்டிருக்கிறாங்க அது அரசாங்க கோயில் இல்லை நம்ம ஊரில் இருக்கிற ஹெச்ஆர்எம்சி டிபார்ட்மெண்ட் பாரு கிடையாது அது தனியார் டிரஸ்ட் அந்த டிரஸ்ட்டுக்கு மூணாயிரம் கோடி ரூபாய் பணம் இருக்கு எவ்வளவே மூணாயிரம் கோடி ரூபாய் அப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த டிரஸ்டுக்கு வெளிநாட்டுல இருந்து பணம் வாங்கலாம் வாங்கினாலும் அதுக்கு வரி கிடையாதுன்னு சொல்லி அதுல இருந்து எட்டாயிரம் கோடி ரூபா வரப்போகுது ஊர்ல இருக்கிற எல்லா மார்வாடி சேட்டு அமெரிக்கால லண்டன்ல இருக்கிற எல்லா சேட்டு காசு பதினோராயிரம் கோடி ரூபாய் அந்த டிரஸ்ட் இருக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட பெரிய கோயில்கள் மற்ற மாநிலத்தில் இருக்கிற கோயிலாம் அந்த டிரஸ்டுக்குள்ள கொண்டு போறாங்க தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு கோயிலை வைக்கிறாங்க இப்பவே சொல்றேன் கவனமா கேட்டுங்க ரெண்டு கோயிலை குறி வைக்கிறாங்க இதை பதிவு பண்ணிக்கிறேன் ஒன்னு ராமேஸ்வரம் கோயில் இன்னொன்னு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இந்த ரெண்டு கோயிலையும் இருந்து எடுத்து அந்த டிரஸ்ட்டுக்குள்ள கொண்டு போய் சேர்க்கலான்னு பாக்குறாங்க அந்த டிரஸ்டுக்குள்ள போய் தனியார் டிரஸ்ட் அது அரசாங்க டிரஸ்ட் கிடையாது அது அமைச்சர் கிடையாது இங்க இருக்கிற பாபு மாதிரி அமைச்சர்லாம் கிடையாது தனியார் டிரஸ்ட் போய் சேர்த்துருவாங்க சேர்த்ததுக்கு அப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க இந்த கோயிலில் எப்படி நடத்துறதுன்றது அந்த டிரஸ்ட் முடிவு பண்ணுன்னு சொல்லுவாங்க அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க என்ன முறையில வழிபாடு நடத்தணும்னு ட்ரஸ்ட் முடிவு சொல்லுவாங்க அதுக்கப்புறம் யார் கோயிலுக்குள்ள வரலாம் யார் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அண்ணல் அம்பேத்கர் காந்தியடிகள் பெரியார் காமராஜர் அண்ணா கலைஞர் அவர்கள் போராடியது எல்லாமே வீணா போயிடும் அப்புறம் அவங்க முடிவு பண்ணுவாங்க யார் கோயிலுக்குள்ள வரலாம் யார் கோயிலுக்கு வெளியே இருக்கலாம் என்ன முறையில வழிபடலாம் அவங்க தீர்மானிப்பாங்க அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா கோயிலை சுத்தி யார் கடை வைச்சிக்கலாம் முடிவு பண்ணுவாங்க இந்த சமுதாயத்தினர் தான் கடை வச்சுக்கலாம் இந்த புலால் உண்பவர்கள் அங்க கடை வைக்க கூடாது இவங்கதான் கடை வைக்கலாம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுவாங்க அப்புறம் கடைக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்க கோயிலை சுத்தி இருக்கிற வீடுகளில் யார் இருக்கலான்றது முடிவு பண்ணுவாங்க இது எப்படின்னா மீண்டும் மனுசாஸ்திரப்படி என்னென்ன நடந்ததோ அந்த நிலைக்கு தள்ளப்படுவோமே தவிர இங்க நடந்த சமுதாய நீதி எல்லாம் பின்னுக்கு தள்ளப்படும் நான் சொல்றேன் இது மறைமுகமாக கிரிப்பிங் அக்வசிஷன் சொல்லுவாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கவனிக்காத அளவுக்கு அவர் வந்து செஞ்சிருவாங்க முதல்ல கோயில் எடுப்பாங்க கோயிலுக்குள்ள யார் நிர்ணயம் பண்ணலாம்னு எடுப்பாங்க சுத்தி யார் இருக்கலாம் கடைக்களை எல்லாம் நிர்ணயம் பண்ணுவாங்க அப்புறம் வீடுகள் எல்லாம் யார் வசிக்கலான்னு சொல்லுவாங்க அப்புறம் அந்த ஊர்ல யார் இருக்கலாம்னு சொல்லுவாங்க அப்புறம் இந்த கோயிலை சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும்தான் இந்த ஊருக்குள்ளேயே வரலான்னு கூட சொல்லுவாங்க ரொம்ப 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 டேஞ்சரஸ் இது நீங்க நினைக்கிற மாதிரி நம்மளோட நன்மைக்கு நம்ம கற்பனைக்கு தாண்டி அவர்களுக்கு மரணம்